அன்புக்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமிகள் தான் இன்று எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன் இன்று நாம் காணவிருப்பது வேலுண்டு வினையில்லை. முருகனின் வேலுக்கு அப்படி என்ன சிறப்பு? சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடலும் இல்லை, கடவுளும் இல்லை என்று வேலுண்டு வினையில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். நம் வாழ்க்கையில் அனுதினமும் ஏதேனும் ஒரு பிரச்சனை, அதனால் மனக்கவலைகளையும் சாதித்து கொண்டே தான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைகளையும் கவலையிலும் தீர செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கினால் போதும். நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற சிறப்பான பரிகாரங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. நாம் வணங்கும் தெய்வங்கள் பெரும்பாலானவை ஆயுதம் ஏந்திய தெய்வங்களே. அந்த வரிசையில் காவல் தெய்வங்கள் பார்வதி, சிவபெருமான் மற்றும் முருகன், கணபதி ஆகிய தெய்வங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். முருகன் என்றாலே நம் நினைவுக்கு வருவது மயிலும் வேலும் தான். புராணங்களின்படி அதிக முக்கியத்துவம் வாய்ந்த மிக முக்கியமான ஆயுதமாக முருகனின் வேல் கருதப்படுகிறது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குறையுண்டு குகனில்லை மரமே என்பது தொன்று தொட்டு சொல்லும் கூற்று. முருகனுக்கு இந்த வேலினால் வேலுண் முருகன் என்று பெயரும் உண்டு. சூரபத்மன் எனும் அரக்கனை அழிக்க தேவி பார்வதி தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் திரட்டி வேலை வடிவமைத்து அதனை கொண்டு சூரனை வதைக்க சொன்னதாக புராணங்கள் கூறுகின்றன. அதாவது வேல் என்பதே சக்தியின் அம்சம். அதனாலேயே வேலிற்கு சக்திவேல் என்று பெயருண்டு. முருகனின் வேலுக்கு அப்படி என்ன சிறப்பு? வேலென்ற வினைச்சொல்லே வேல் என்ற பெயர்ச்சொல் ஆகிறது. ஆகவே வேல் என்றால் வெற்றி என்று பொருள்படும். பராசக்தியின் வடிவமே வேலாயுதம் என்பார்கள். அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவருட்சக்தி முதலிய சொற்கள் வேலின் உருவமாக உள்ள பராசக்தியை குறிப்பவையாகும். முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம் வெல்லும் தன்மையுடையது. வேல் தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயரும் உண்டு.
வேல் உணர்த்துவது என்னவென்றால், வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி விசாலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் நிகழ்கிறது. வேலை போன்றே அறிவானது கூர்மையானதாகவும் அகன்றும் அகலமாகவும் ஆழமாகவும் இருக்க வேண்டும் என்பதே உணர்த்துவதாக இருக்கிறது. வேல் வழிபாடு முருக வழிபாட்டில் தொன்மை வாய்ந்த வேல் வழிபாடு. இன்றும் பல முருகன் கோயிலில் வேலுக்கு மட்டுமே பூஜை செய்து கொண்டிருக்கின்றனர். வேல்மாறலும் சொல்லப்படுகிறது. வேல் வழிபாட்டின் எளிமைப்படுத்த நவீன வடிவமே சக்திவேல் வழிபாடு. சக்திவேலை வணங்குவது என்பது அன்னை பராசக்தியின் தனையன் முருகனையும் ஒரு சேர வணங்குவதாகும். மனம் பாரமாக இருக்கும் நேரங்களில் மனதுக்குள் சக்திவேலை நினைத்து கொண்டு ஓம் ஐம் ஸ்ரீம் வேல் காக்க என்று சொன்னால் மனம் லேசாகிவிடும். வேல் வைத்திருப்பவர்கள் முறையாக பூஜைகள் அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியாதவர்கள் பெரிய வேல் வாங்குவதை தவிர்த்து நல்லது. உள்ளங்கையை விட சிறிய அளவிலான வேல் சக்தி குறைவானது என்பதால் அதில் எந்த தோஷமும் இல்லை. இதில் எனக்கு ஒரு பெரிய அனுபவமே ஏற்பட்டிருக்கு. நான் வந்து என் குடும்பத்தாரோட ஒரு வாட்டி கற்ப விருட்சாம்பி பாபநாசத்து பக்கத்தில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த கோயிலுக்கு போயிருந்தப்ப அங்கே வாசல்லையே ஒருத்தர் பெரியவர் வந்து வேலை வச்சுருந்தார். இது நான் சொல்கிறது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. நான் இந்த ஆன்மீகம் உள்ளார ஓரளவு தெரியும். அந்த கோயில் தான் வச்சுருந்தேன். முழுமையான பூஜை பண்ணி முழுசாக வராததுக்கு முன்னாடி அவர் அந்த வேலை வச்சுக்கிட்டு எல்லாருக்கையும் வச்சுட்டு ஞானோதயம் வந்து உண்மையை சொன்னார். இதெல்லாம் வேலில் ஒரு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது. நான் உண்மையான அனுபவத்தை சொல்கிறேன். அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து அனுபவம் ஏற்பட்டதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சும்மா கண்டதை சொல்லிவிட்டு அடுத்தவங்களுக்காக நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக சொல்கிறது கிடையாது. முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. மேலும் ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை சஷ்டி திதிகளில் முருகனையும் முருகனுடைய வேலையும் வழிபாடு செய்தால் சகல சம்மத்துக்களும் சௌபாக்கியம் உண்டாகும். பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலில் பஞ்சலோக வேல் விற்பனைக்கு இருக்கும். தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை என்று எந்த உலோகத்திலும் வேல் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அப்படி வாங்கும் பொழுது உங்கள் கைகளால் வாங்காமல் வயதில் மூத்தவர்களை கொண்டு வாங்கி கொடுக்க சொல்லி அவர்கள் கைகளால் நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.
வேல் வழிபாடு செய்பவர்கள் பூஜை அறையில் முருகன் படத்தின் முன்பு சிவப்பு பட்டு துணி விரித்து அதில் வெள்ளி அல்லது செம்பு பாத்திரத்தில் பச்சரிசி நிரப்பி வேலை அதில் சொருகி வைக்க வேண்டும். ஒவ்வொரு முறை வேல் பூஜை செய்யும் பொழுது காய்ச்சாத பால், பன்னீர் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து பின்னர் சாதாரண தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து வைத்து கொள்ளவும். பின் வேல் விருத்தம் பாடலை பாடிக்கொண்டு பூஜை செய்வது இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும். வேல் விருத்தம் முருகன் கையில் வைத்திருக்கும் வேலை பற்றி புகழ்ந்து பாடுவது ஆகும். அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் முதல் தொகுப்பில் 10 பாடல்கள் உள்ளன. இப்பாடலை பாடி வேலுக்கு மஞ்சள், குங்குமம், விபூதி அபிஷேகம் செய்து அவல் பொறி கற்கண்டு நைவேத்தியம் வைத்து முருக மந்திரங்களை உச்சரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சகல செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமையும். வேலை வணங்குவதால் கிடைக்கும் பலன்கள்: காரிய தடைகளை அகலி விலகி திருமணம் கைகூடும், குழந்தை பேறு உண்டாகும். இதைத்தான் நான் பலமுறை அடிக்கடி இந்த ஓம் சரவணபவன என்ற திருமணத்தை அந்த திருமந்திரம் வந்து அவருடைய சொல்லிகிட்டே இருங்க, எல்லாம் வல்ல இருக்கும். வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கி எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். கல்வியில் மேன்மை, மனபயம் நீக்கி வலிமை உண்டாகும். வியாபாரத்தில் லாபம், பில்லி சூனியம், நவக்கிரகங்களால் உள்ள தோஷங்கள் நீங்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மரண பயம் நீங்கி நீண்ட நாள் ஆயுள் பெறலாம். சொந்தமாய் வீடு மற்றும் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். கடன் பிரச்சனை நீங்கி செல்வம் பெருகும். வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் இடங்களில் வெற்றி வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். இன்று எல்லா வல்ல இறைவன் அனுக்கிரகத்துடன் இன்று காணொளி மிகச் சிறப்பாக யாரும் எதிர்பாராதமாக இறைவன் கொடுத்த இந்த வரப்பிரசாதத்தை உங்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் மற்றவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா, வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொன்னாலே எல்லாம் வல்ல முருகப்பெருமான் வந்து அங்கே வந்து நின்று உங்களுடைய அனைத்து குறைகளுக்கும் தீர்த்து வைப்பார் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன் உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம், கோடான கோடி நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் சரவணபவ. ஓம்.